ஏறுதழுவுதல் தமிழரின் அறச்செயல் என்று போற்றப்படுவதற்கான காரணங்களை விவரிக்க. முன்னுரை. ஏறு தழுவுதலின் வரலாறு. மேலை நாடுகளில் ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதலும் தமிழர் அறமும். முடிவுரை. முன்னுரை. ஏறு தழுவுதல் தமிழரின் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு. 2000 ஆண்டுகால தொன்மையுடைய ஏறு தழுவுதல் தமிழரின் அறச்செயல் என்பதற்கான காரணங்களை இக்கட்டுரையில் காண்போம். ஏறு தழுவுதலின் வரலாறு. மக்களின் வாழ்வோடும் உழைப்போடும் பிணைந்து கிடந்த மாடுகளுடன் அவர்கள் விளையாடி மகிழ்வதே ஏறு தழுவுதலாகும். ஏறு தழுவுதல் முல்லை நிலத்து மக்களின் அடையாளத்தோடு பிணைந்துள்ளது. மருத நிலத்து மக்களின் வேளாண் தொழில் உற்பத்தியோடு தொடர்புடையது மற்றும் பாலை நிலத்தின் மக்களின் போக்குவரத்துக்கு தொடர்புடையது. உழவு சார்ந்த கருவிகளோடு அறுவடைக்கு பெரிதும் துணை நிற்கும் மாடுகளை போற்றும் திருநாளே மாட்டுப் பொங்கலாகும். மேலை நாடுகளில் ஏறு தழுவுதல் தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டிருக்கும் ஸ்பெயின் நாட்டில் காளையை கொன்று அடக்குபவனே வீரனா கருதப்படுவான். இவ்விளையாட்டில் ஆயுதங்களும் பயன்படுத்தப்படும். சில நாடுகளில் காளையை அடக்கும் வீரன் வென்றாலும் தோற்றாலும் ஆட்டத்தின் முடிவில் அந்த காளை கொல்லப்படுவது உண்டு. இது மனிதனுள் இருக்கும் வன்மத்தையும் போர் வெறியையும் வெளிப்படுத்துவது போல் இருக்கிறது. ஏறு தழுவுதலும் தமிழர் அறமும். தமிழகத்தில் நடைபெறும் ஏறு தழுவுதலில் எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்தக்கூடாது. நிகழ்வின் தொடக்கத்திலும் முடிவிலும் காளைகளுக்கு வழிபாடு செய்வர். எவராலும் அடக்க முடியாத காளைகள் வெற்றி பெற்ற காளைகளாக கருதப்படும். அன்பையும் வீரத்தையும் ஒரு சேர வளர்த்தெடுக்கும் இவ்விளையாட்டில் காளையை அரவணைத்து அடக்குபவரே வீரராக போற்றப்படுவர்.
முடிவுரை: நம் முன்னோரின் இத்தகைய பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும்.